வீட்டில் ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம். இந்த டிஷ் வந்து மோஸ்ட்லி கடைகளில், வடை கடைகள்லாம் போடுவாங்க. அது என்னென்னா, இந்த வடை கடைகள்லாம் கீரை வடைலாம் போடுவாங்க. அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கீரை வடை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அது என்ன கீரைன்னா வந்து முள்ளு முருங்கையில் தான் வந்து போடுவாங்க. ஆக்சுவலி முள்ளு முருங்கையை வந்து கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. அண்ட் இதில் நிறையா வந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கனால ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து மூணே இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருந்தது. நம்ம புழுங்கல் அரிசியை நல்லா களைஞ்சிட்டு மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். புழுங்கல் அரிசியை நல்லா போட்டதுக்கப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருந்தேன். அண்டு இலைகள் வந்து டேரெக்டாக அப்படியே போட முடியலை, அந்த கிரைண்டர் கல்லுக்குள்ளே போய் சிக்கிட்டு சுத்த மாட்டேன்ருச்சு. ஸோ மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போட்டிருந்தேன். நான் மாவு இட்லி மாவு அரைச்சனால கிரைண்டர்லேயே வந்து மாவு அள்ளிட்டு போட்டுட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். அண்டு நைஸாக வந்து அரைச்சதுக்கப்புறம் லைட் லைட்டாக தான் தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அந்த ரொட்டி பதத்துக்கு வரான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மீடியமாக தான் தண்ணி விட்டு அரைச்சது. அண்டு ஃபைனலாக வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம கீரை வடை சாப்பிட்ற டேஸ்ட்லேயே தான் இருந்துச்சு. வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போடாமல் சாப்பிட்டா இந்த பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதுவும் ரொம்ப நல்லது உப்பு போடாமல் சாப்பிடும்போது. அந்த டேஸ்ட்டுக்காண்டி பிள்ளைங்க சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னோடய குட்டீஸ்க்கு வந்து இந்த ரொட்டி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கீரை வடை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த டேஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சனால இந்த ரொட்டியும் அதே டேஸ்ட்டில் இருக்குன்ட்டு சாப்பிட்டாங்க, எதுவும் சொல்லலை. எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி ரொட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.